Land information நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் ஒரு அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் உள்ள ஒரு லேண்டை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். இதில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு acre வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து இருவழிச்சாலை. இது வந்து நம்ம டி கல்லுப்பட்டியிலேருந்து virudhunagar போகக்கூடிய இருவழிச்சாலை. இதுதான் நேரடியான டி கல்லுப்பட்டிக்கும் விருதுநகருக்கும் நேரடி லிங்க் உள்ள நெடுஞ்சாலை. இந்த நெடுஞ்சாலைக்கு பக்கத்துலேயே வந்து நமக்கு வந்து ஒரு acre வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதை வந்து பார்த்திங்கன்னா பிளாட்டு பாதை. இது வந்து ஒரு பக்கத்தில் டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட் இதில் போட்டிருக்காங்க. அந்த பிளாட்லேருந்து அப்படியே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது அடி பாதை வந்து நேராக வந்து நம்ம இடத்துக்கே போகுது. கரெக்டாக வந்து ஜஸ்ட்டு நம்ம இந்த virudhunagar கல்லுப்பட்டி ரோட்லேருந்து ஒரு நம்ம இடம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு நூறு நூற்றம்பது மீட்டர்லேயே நம்ம இடம் வந்து நம்ம வந்து ரீச் ஆயிடுவோம். நம்ம இடத்த சுற்றியுமே வந்து பிளாட்டு. நம்ம இடத்துக்கு பாதை வசதி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாட்டு பாதையில் தான் நம்ம வந்து நம்ம இந்த இடத்துக்கு போகணும்.
சுத்தமாக வாங்க.
இங்கே வந்து ரோடு பாயிண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா சென்டு ஐம்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் வந்து விலை போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டினுடைய விலை வந்து பன்னெண்டாயிரரூவா வந்து விலை சொல்கிறாங்க. ஒரு சென்டோடைய விலை வந்து பன்னெண்டாயிரரூவா. ஒரு acre வந்து பன்னெண்டு லட்சம் விலை வந்து சொல்கிறாங்க. மொத்தம் கரெக்டாக வந்து ஒரு acre நாலு சென்டு இந்த இடத்துல வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த இடம் தான் நண்பர்களே. இது மொத்தம் வந்து ஒரு acre நாலு சென்டு. இந்த நம்ம இடத்துல வந்து இடத்த வந்து சின்ன சின்ன முள் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து இடத்த முள்ளெல்லாம் பிடுங்கி இடத்த வந்து இடத்த ஓனர் வந்து சுத்தமாக வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு acre வந்து பன்னெண்டு லட்ச ரூபா. கரெக்டாக வந்து கல்லுப்பட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்ரு டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த வந்து பார்க்க வாங்க விருப்பப்படக்கூடியவங்க நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து நேரில் வந்து பார்வையிட்டு இந்த இடத்த விலை பேசி வாங்கிக்கிற முடியும் நண்பர்களே. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான இடம். t kallupatti virudhunagar நெடுஞ்சாலைக்கு மிக அருகிலே பிளாட்டு பாதை வசதியோடு அந்த இடம் அமைஞ்சிருக்கு.